உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். பாராளுவேந்தனின் பட்டியலில் முதலிடம் பிடிப்போரும் பாராளும் பேரரச வம்சத்தில் உதிப்போரும் உலகால உத்தமர் பட்டியலில் உலா வருவோரும் உலகெங்கும் க ஞானக்காரராக இருக்கும் ஜீவகாருண்யமாக விளங்கும் சிம்மத்தில் உதித்த ரோஜா, சிம்மத்தில் உதித்த ராஜா, எங்கள் நந்தவனத்தில் பூத்த ரோஜா, நீங்கள் உலகெங்கும் பேர் பெற்று வாழும் சிம்மராசி நேயர்களே, கம்பீரமாம் சிம்மராசி தோழர்களே, உங்களுக்கு கடந்த ஐந்து வருட காலமாக உங்கள் வாழ்க்கையில் பண சுருக்கம் ஏற்பட்டு வாழ்க்கையை நெருக்கமும் போராட்டமும் ஏற்பட்டது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை நீரோட்டம் இல்லாத ஆற்றை போன்று என்று போல சொல்வது போல உங்கள் வாழ்க்கை தடங்களும் குறைகளும் மத்தியில் போராடி கொண்டே இருந்தீர்கள். அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் பணப்பெருக்கம் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பமாகின்றது. முகத்தில் செழிப்பும் பூரிப்பும் ஏற்பட போகின்றது. நீரோட்டமாய் மாறப் போறீங்க. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று வைரவரிகளின் பாட்டு பாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை களிப்பாய் கொண்டாட போறீங்க. சிம்மாசனத்தில் உட்காரப்போகும் சிம்மராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பயணம் தொடங்கிவிட்டது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை நாள் மா மர வந்துவிட்டது. மலைக்கு வைக்கும் மா மன்னராக மிகப்பெரிய நீங்கள் இரும்பு இதயம் படைத்தவராக வரக்கூடிய உருவான ஒரு வெற்றி பற்றியில் நீங்கள் உருவாக்கிவிட்டீர்கள். அடித்து நொறுக்கப்பட்டு சிரமங்களின் மத்தியில் உங்கள் வாழ்க்கையை கேவலமாக காரித்து போட்ட வாழ்க்கை நாலஞ்சு வருடம் உங்கள் வாழ்க்கை பூர்வ புண்ணியத்தினால் நீங்கள் மீண்டும் உருப்பெற்று வந்துவிட்டீங்க. அது உங்கள் குலதெய்வத்தின் அருளினாலும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினாலும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அனுக்கிரகத்தினாலும் ஆஞ்சநேய பெருமான அருகளுக்கு அனுக்கிரகத்தினாலும் சமயபுரத்தாளின் அனுக்கிரகத்தினால் நீங்கள் பேரருள் பெற்று மீண்டும் உயிர் பெற்று விட்டீங்க. ஏனெனில் சிம்ம ராசியில் தான் மகா சக்தி அவதரித்த மகம் நட்சத்திரமும் ஆண்டாள் தேவி அவதரித்த ஸ்ரீ பூரம் நட்சத்திரமும் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அவதரித்த பூரம் நட்சத்திரமும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகவும் முக்கியமான ராசி சிம்ம ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. பதினெட்டு சித்தர்களின் விநாயகப் பெருமானின் முருகப்பெருமான் அருளாசி பெற்ற அருமையான புகழ்பெற்ற புகழ்பெற்ற பேரரசராய் வாழும் மிகப்பெரிய ரம்மியமான அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி தான் இந்த சிம்ம ராசி. இந்த மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சிம்ம ராசியை பிறப்பதற்கு ஒரு குழந்தை மிக பெரும் தவம் இருக்க வேண்டும். அதாவது கவலைப்படாத சகோதர சகோதரி, உங்கள் கவலைகளை தூக்கி எறிந்து விடுங்கள், உங்கள் நெருக்கத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். வாழ்க்கை பெருக்கத்தின் வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த வாரங்களிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய உதயசூரியன் பார்வை உதிக்கின்றது. வெற்றி வெற்றி மீது வெற்றி நடை போற்றும் வாழ்க்கை வந்துவிட்டது. அதனால் நீங்கள் வெற்றி பாதையில் செல்லும் நாள் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வெற்றி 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 என்று கெம்பிரித்து பாடக்கூடிய நாளாக நீங்கள் மாறிவிட்டீங்க. அச்சத்தை பற்றி கவலை பற்றி கவலைப்படாதீர்கள். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடாம். அச்சம் என்பது மடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடாம், தாயகம் காப்பது கடமையடாம் என்று அச்சம் என்பது மடமையாடா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உங்கள் கடன் பிரச்சனைகளை தவிர்த்து தவிடு பொடியாக்கி வெற்றியின் வேந்தனாக வரக்கூடிய மாதத்தில் இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறிலிருந்து ஆரம்பமாகின்ற சகோதர சகோதரர்களே, நீங்கள் எள்ளளவும் கவலைப்பட வேண்டாம். உதயசூரியனின் பார்வை உங்கள் மேற்பட்டு ஒளி கதிரவனின் பார்வை பட்டதனால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் ஆறப்போகின்றது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு மூணுக்கும் பத்து சுக்கிர பகவானின் பார்வை பார்வை தனக்காரன் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையில் விழுவதனால் மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலும் அதனுடன் பெருமணத்துக்கு தரக்கூடிய ராகு பகவானும் அந்த தனவெட்டை பார்ப்பது மிகவும் சிறப்பு. மேலும் இந்த பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு புதன் பகவான் கன்னி ராசியை பார்க்கின்றார். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது முப்பத்தி ஒன்பது வருடத்துக்கு ஒரு முறை வரும். சகோதர சகோதரர்களே, சுக்கிரன் ராகு புதன் என்று சொல்லக்கூடிய பணக்கூட்டணி கிரகங்கள் ஒன்று சேர்வது அபூர்வமான மிதமிஞ்சிய ராஜயோகம். இந்த காலகட்டங்களில் இந்த மார்ச் முப்பதுக்குள் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் உங்களை தேடி வரப்போகின்றது. நீங்கள் பணமழையில் நனைய போறீங்க, குளிக்க போறீங்க, நல்லதே நினைத்து துதிக்க போறீங்க. மிகவும் மலைக்க வைக்கும் மாமன்னனாக மாமன்னர் பட்டியலில் நீங்கள் சேரப்போறீங்க. சிவபெருமானின் நிதர்சமாக அருளை பெற்றவர்கள், அருளாசி அதிகம் பெற்றவர்கள், அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை பெற்றவர்கள் சிம்ம ராசியில் பிறப்பவர்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மத்தினர் வாழ்க்கை மத்திய வயதுக்கு மேல்தான் அமைகின்றது பொதுவாகவே. ஏனெனில் சூரியன் உதித்து பனிரெண்டு ம மணிக்கு பிறகுதான் அது பிரகாசமாய் ஒளியை தருகின்றது. அதே போல் இவருடைய வாழ்க்கை நாற்பத்தஞ்சு வயதுக்கு பெறுபெறும் சிம்மராசினர் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற்று ராஜாங்க வாழ்க்கை வாழும் மகாராஜா வ வலம் வரக்கூடிய பார்ப்புகள் போற்றும் மன்னனாக வரக்கூடிய ராஜயோகம் பலருக்கும் ஏற்பட போகின்றது. அதோடு இந்த மலைக்க வைக்கும் செல்வாக்கு யோகத்தையும் பதவி வைத்து தரும் சுக்கிரனும் ராகுவும் புதனும் இணைவு முப்பத்தி ஒன்பது வருடத்துக்கு வரும் முப்பரிமாண மிகப்பெரிய தனவாக்கு செல்வாக்கு யோகம். பிரியமான சகோதரர்கள், இந்த நாள் காலங்களில் உங்கள் செல்வாக்கு யோகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சுக்கிர பகவான் வழிபாடு அதிகம் நேர்த்திக் கொள்ளுங்க. திருக்கஞ்சனூர் சென்று அங்குள்ள சுக்கிர பகவானை வழிபட்டு வாருங்க. திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் சென்று அவருடைய பாத தரிசனம் பார்த்து தாயாரையும் சக்கரத்தாழ்வாரையும் கடாழ்வை தரிசித்து ஸ்ரீ ராமானுசரை தரிசித்து அங்கு அன்னதானத்தில் சாப்பிட்டுவிட்டு நீங்கள் சுக்கிர பகவானை அருளாசியை பெற்று செல்வது மிகவும் விசேஷத்தையும் தனயோகத்தையும் பால்பாக்கிய யோகத்தையும் தரும். மேலும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் பசுமாட்டு அகத்திரக்கீரை கொடுத்து அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய யோகம் உங்களை விருத்திடைக்கும். மேலும் ஐம்பூதங்களில் நீர்ஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருச்சி திருவானைக்காவல் கோவில் அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம். பிரியமான சகோதர சகோதரி சகோதரிகளே, சிம்மராசியில் உதித்தவையின் மாணிக்கங்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவசியம் இந்த மார்ச் முப்பதுக்குள் சனி பெயர்ச்சி வருவதற்குள் முடிந்தால் நீங்கள் ஸ்ரீ ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி திருத்த அகிலாண்டேஸ்வரி ஜி ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சென்று சிவபெருமானை முழுமையாக தரிசித்து தாயாரையும் தரிசித்து இரண்டு மாங்காய் வாங்கி கொண்டு செல்லுங்கள். அதை ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் அவருடைய பாதத்தில் வைத்து, நீர்ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அந்த பாதத்தில் வைத்து அந்த மாங்காவை வீட்டில் வந்து யாருக்கும் கொடுக்காமல் சமைத்து சாப்பிடுங்கள். அன்றிலிருந்து உங்களுக்கு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய குபேரத்தன யோகப்பட்டு இந்த மார்ச் மாதத்திலிருந்து சிம்மத்தின வரப்போது நிதர்சனமான உண்மை. அப்படி செல்ல முடியாதவர்கள் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி படத்தையும் ஸ்ரீ செம்பகேஸ்வரர் படத்தையும் வீட்டில் வச்சு பூசை அறையில் வைத்து ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் சக்தி என்று மந்திரத்தை நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு என்று வீட்டில் உட்கார்ந்து எழுதி அல்லது சொல்லி இந்த சிவபெருமானையும் தாயாரையும் வழிபட்டு வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி போட்டு வாருங்க. இந்த நீர்த்தலம் என்று சொல்லக்கூடிய ஜம்புகேஸ்வருடைய அருள் பெற்று உங்கள் வாழ்க்கை வற்றாத ஜீவ ஊற்றாய் நீரூற்றாய் பண முதலையாய் வரக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை, பண முதலைகள் என்று சொல்லக்கூடிய பல நூறு கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகத்தை கிரகங்கள் உங்களுக்கு இந்த மார்ச்சில் தர ஆயத்தமாய் ரெடி ஆகிவிட்டன. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள தயாராக இருங்க. ஏனெனில் உங்களுக்குத்தான் கிரகங்கள் அனைத்தும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் தரமான ராஜயோக பட்டியலில் மிகா பணக்கார யோகத்தை சிம்மத்தினர் பெறுகின்றார்கள். இதை இவர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டாத வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரமாண்டத்தையும் வாழ்க்கையின் வெற்றி நாளையும் பெற முடியும். அந்த வகையில் சிம்மத்தினர் மிகவும் புண்ணியம் பண்றப்பட்டவர்களாகவே இருக்கின்றார்கள். இதை இவர்கள் மீண்டும் நல்ல முறையில் பயன்படுத்தி மெகா தனக்கார பட்டியலில் வர வேண்டுமாய் வேண்டுகிறேன். மேலும் இவர்கள் ராகு பகவானின் அனுக்கிரகம், சுக்கிரன் ராகுடைய அனுக்கிரகம் கிடைப்பதற்கு அவசியம் திரு நாகேஸ்வரம் ஸ்ரீ ராகு பகவான் ஆலயம் சென்று ராகு பகவானை மனதார துதித்து வழிபட்டு வாருங்கள். ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிர சோதயாத்து என்று ராகு பகவான் காயத்ரி மனதார ஒன்பது முறை துதித்து ராகுவை வழிபட்டு வாருங்கள். அவர் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும். அந்த காட்சியை ரம்மியமாய் ஞாயிறு மாலை ஆறு முப்பதுலேருந்து ஆறு மணி ராகுகால வேளையில் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து ரம்மியமாய் பேரானந்தம் பெற்று பெரும் தனவந்தரா வர மனதார வேண்டுகிறேன். ஓம் ராகு பகவானே போற்றி, ஓம் ராகு பகவானே போற்றி, ராகு பகவானே போற்றி, ராகு பகவானே போற்றி, ராகு பகவானே போற்றி என்று துதித்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வாறு சேனடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவருக்க புகழ் செய்த மற்ற பின்ன நாகத்தின் உடலோடண்டன் நச்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானை மனதார நெஞ்சார துதித்து வழிபட்டு வாருங்க. உங்க வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற்று கோடான கோடி குபேர தனபாக்கியத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் சில நாட்களிலிருந்து சில மணி துளிகளிலிருந்து யோகம் உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்கு. சனி பெயர்வதற்குள் மார்ச் இருபத்தெட்டுக்குள் நீங்கள் தனக்கார பற்றி இடம்பெறப்போவது உண்மை. அதன் பிறகு மார்ச் இருபத்தெட்டு உங்கள் வாழ்க்கையை சொல்ல முடியாத அளவுக்கு பெரும் தனக்கார சேரப்படுவது உண்மை. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி வே வே சாதாரண நிலையில் இருந்த நீங்கள் சர்வ சாதாரண படைத்த அசாதாரணமான செல்வாக்கு படைத்த மாபெரும் சக்கரவர்த்தியாக, பண முதலையாக அழகாபுரிக்கு குபேரனப்போ வாழப்போறது. நீங்கள் இன்னும் சில நாட்களிலே இது நிதர்சனம் ஆகிவிட்டது. சுக்கிர பகவானும் ராகு பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை தரப்போது. இது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.